ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பரை போலுமெயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் மேச ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்கள்னு சொல்லி பார்க்கலாம். பெரிய கிரகங்களை பொறுத்த வரைக்கும் 12ஆம் இடத்துல சனி பகவான் அமர்ந்திருக்கிறார், வக்ரகதியில் இயங்கிக் கொண்டிருக்கிறார். 3ஆம் இடத்துல குருநாதர் முயற்சி பாவகத்தில் அமர்ந்திருக்கிறார். 11ஆம் இடத்துல ராகு குருவின் பார்வையில் இருக்கிறார். 5ஆம் இடத்துல சூரியனோடு சேர்ந்து கேது அமர்ந்திருக்கிறார். பெரிய கிரகங்களினுடைய நிலை இது. மற்ற கோச்சார அமைப்புகளை பார்க்கிற போது ராசிநாதன் செவ்வாய் பகவான் சனியின் பார்வையிலிருந்து விடுபட்டு கன்னியிலிருந்து துலாத்தில் வந்து அமர்கிறார். 13ஆம் தேதி அளவில், செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி அளவில் சுக்கிரனுடைய வீட்டில் குருவின் பார்வையில் சனியின் பிடியிலிருந்து விடுபட்டு கன்னியிலிருந்து துலாத்தில் வந்து அமர்கிறார் ராசிநாதன், மேச ராசிநாதன் செவ்வாய் பகவான் நேரடியாக ராசியை தொடர்பு கொள்கிறார். 14ஆம் தேதி அளவில் சுக்கிர பகவான் சூரியனோடு வந்து சேர்ந்து விடுகிறார் 5ஆம் இடத்துல. அதாவது அதே 14ஆம் தேதி அளவில் புதன் பகவான் தன்னுடைய சொந்த வீட்டுல கன்னியில வந்து உச்சம் அடைகிறார். மாதத்தினுடைய நடுப்பகுதிக்கு பிறகு 17ஆம் தேதி அளவில் சூரிய பகவான் கேதுவோடு சேர்ந்து அமர்ந்திருந்த நிலை மாறி கேதுவிடமிருந்து விடுபட்டு ராகு கேதுக்களின் பிடியிலிருந்து விடுபட்டு 6ஆம் இடத்தில் உச்ச புதனோடு சேர்ந்து அமர்கிறார். இதுதான் கோச்சார நிலை. மேச ராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் மாதம் என்ன பலன்கள்னு சொல்லி பார்க்கலாம். ராசிநாதன் சனியின் பிடியிலிருந்து விடுபட்டு, விரய சனியின் பிடியிலிருந்து விடுபட்டு சுக்கிரனுடைய வீட்டுல குருவின் பார்வையில் அமர்ந்திருக்கிறார். ஏற்கனவே குருநாதர் 7, 9, 11ஆம் இடங்களோடு நேரடியாக தொடர்பு கொள்கிறார். தன்னுடைய பார்வையால 3ஆம் இடத்தில் அமர்ந்து 3ஆம் இடத்தை புனிதப்படுத்திக் கொண்டிருக்கிறார். ராசிநாதன் இந்த அபரிவிதமான சுபத்துவத்தை அடைந்திருக்கிற போது ஒரு விதமான தெளிவு, சரியாக முடிவெடுப்பீர்கள், உங்களுடைய புத்தி கூர்மை அதிகரிக்கும். அது மட்டுமில்லை, ஒரு அளப்பரிய தன்னம்பிக்கை பிறக்கும். யாரையும் சார்ந்து நாம் வாழ தேவையில்லை, நம்முடைய வாழ்க்கையை நாமே பார்த்துக் கொள்ளலாம். இது போன்ற அடிப்படையிலான தைரியங்கள் பிறக்கக்கூடிய அற்புதமான காலம். 13ஆம் தேதிக்கு பிறகு, செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதிக்கு பிறகு ராசிநாதன் இந்த அபரிவிதமான சுபத்துவத்தை அடைகிற போது என்னதான் ஏழரை சனி ஒரு சில அசௌகரியங்களை உங்களுக்கு தந்து கொண்டிருந்தாலும், மனதில் ஒரு குழப்பத்தை தந்து கொண்டிருந்தாலும், ராசிநாதன் குருவின் பார்வையில் சுக்கிரனுடைய வீட்டில் அமர்ந்து நல்ல சுபத்துவமாக ராசியை தொடர்பு கொள்கிற போது இதுவரைக்கும் இருந்த மனக்குழப்பங்கள் இனி இருக்காது. தெளிவான முடிவுகள் எடுப்பீர்கள். புத்தி கூர்மையாக செயல்படும். நீங்கள் எடுக்கிற எல்லா நல்ல முயற்சிகளும் வெற்றி தரும். மூன்றாம் இடம் முயற்சி பாகமும் குருவின் இருப்பால் நல்லபடியாக சுபத்துவமாக இருக்கிறது. லாபஸ்தானம் குருவின் பார்வையில் இருக்கிறது. ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம் குருவின் பார்வையில் இருக்கிறது. ராசிநாதன் சனியின் பிடியிலிருந்து விடுபட்டு சுக்கிரனுடைய வீட்டில் குருவின் பார்வையில் அமர்ந்து கொண்டு ராசியே பார்க்கிறார். உண்மையில சொல்றேன், அவசரப்படாமல், கோபப்படாமல், பிடிவாதம் இல்லாமல், டென்ஷன், பதட்டம், நிதானமற்ற தன்மை இவை அனைத்தையும் அப்படியே புறந்தள்ளிவிட்டு நீங்கள் நிதானமாக செயல்படுகிற போது உண்மையில சொல்றேன், ராசிநாதனுடைய இந்த சுபத்துவம் உங்களுக்கு எல்லா நல்ல தன்மைகளையும் உங்கள் வாழ்வில் கொண்டு வந்து தரும். உங்களுடைய பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம், மரியாதை அப்படியே அதிகரிப்பதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. அடிப்படையான விஷயம் ராசிநாதன் என்பது, இப்ப நீங்கள் மேச லக்னமாக இருந்தால் உங்களுக்கு அவர் லக்னநாதன். நீங்கள் மேச ராசியாக இருந்தால் அவர் ராசிநாதன். ராசிநாதன் அபரிவிதமான இந்த ரெண்டு மாபெரும் சுபர்களோடு தொடர்புக்கு வந்து ராசியை தொடர்பு கொள்கிற போது ஒரு விதமான தன்னம்பிக்கை, புத்தியில் தெளிவு, புத்தி கூர்மை, சமநிலை. அதாவது ஒரு மனிதனுக்கு ரெண்டு விடயங்கள் தெளிவா எப்போதுமே தேவைப்படுகிற விடயம், கிளாரிட்டி, பேலன்ஸ், தெளிவு, சமநிலை. இது ரெண்டும் ராசிநாதன் புனிதம் அடைகிற போது கிடைக்கும். இப்போது ராசிநாதன் அபரிவிதமான புனிதத்தை அடைந்திருக்கிறார். நீங்கள் தியானம், யோகா இது போன்ற அமைப்புகளில் ஈடுபட்டு மேலும் இந்த சுபத்துவத்தை நீங்கள் வளர்த்து அழகாக வாழ்வில் பயன்படுத்தி வளரலாம், மலரலாம். அற்புதமான பொற்காலம் ராசிநாதனுடைய இந்த சுபத்துவ இருப்பு. சுக்கிரன் என்று சொல்லி பார்க்கிற போது சுக்கிரன் அப்படியே வந்து கேதுவோடு வந்து அமரப் போகிறார். சுக்கிரன் என்று சொல்கிற போது உங்களுடைய வண்டி வாகனம், காதலன் காதலி, உங்களுடைய அழகுணர்ச்சி, கணவன் மனைவிக்கு இருக்கிற அந்த தாம்பத்திய சுகம், நிலைத்த நீடித்த தாம்பத்திய அமைப்புகள் எல்லாமே சுக்கிரன் தரக்கூடிய அமைப்பு. சுக்கிரன் கேதுவை நெருங்க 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 காதலன் காதலி, கணவன் மனைவிக்கு இடையில தேவையில்லாத கருத்து முரண்பாடுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏற்கனவே ஏழரை சனியில விரய சனி வரை நடந்து கொண்டிருக்கிறது. என்ன இருந்தாலும் ராசிநாதன் புனிதமாகி ராசியை பார்க்கிறார், ஒன்னும் கைமீறி போகாது. காதலர் காதலிக்கு இடையில, அதே நேரத்துல கணவன் மனைவிக்கு இடையில தேவையில்லாத கருத்து முரண்பாடுகள், தேவையில்லாத சூடான விவாதங்கள் இல்லாமல் இருப்பது நல்லது. அவற்றை நீங்கள் தவிர்க்க வேண்டும். செவ்வாய் பெண்களை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் நல்லபடியாக வலுவாக சுபத்துவமாக இருக்கிறார், எதுவும் கைமீறி போகாது. ஆண்களை பொறுத்த வரைக்கும் வேலை, தொழில், வியாபாரம், உத்தியோகம், வருமானம் இந்த அமைப்புகளை பார்க்கிற போது வருமானம் இருக்கிறதோ வருமானம் இல்லையோ அது வேறு டிபார்ட்மெண்ட், அதை பற்றி இப்போது இளரச்சனையில் பெரிதாக ஒன்றும் சொல்ல முடியவில்லை. அதே நேரத்துல செலவு என்பது உண்டு. 12ஆம் இடத்துல சனி பகவான் அமர்ந்திருக்கிற போது அசுப விரயங்களை தருவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. மூன்றாம் இடத்துல குருநாதர் அமர்ந்து சுப விரயங்களை தருவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. கேதுவோடு சுக்கிரன் சேர்ந்து அமர்கிற போது நீங்கள் கட்டாயமாக மற்ற மனிதர்களுக்காக, மற்ற நபர்களுக்காக, சொந்த பந்தத்துக்காக, குடும்பத்துக்காக நீங்கள் கண்டிப்பாக செலவு செய்ய வேண்டும் என்ற சூழலை உருவாக்குவார். அப்போ செலவு என்பது கண்டிப்பாக உண்டு என்பது தெளிவாக தெரிகிறது. அதனால தான தர்மங்கள் செய்து அதை சுப விரயங்களாக ஆக்கிக் கொள்வது சற்று புத்திசாலித்தனமாக இருக்கும்.
பெண்களை பொறுத்த வரைக்கும் நிம்மதியாக இருப்பீர்கள். செவ்வாய் அப்படி ஒன்றும் கெட்டு போகவில்லை, அபரிவிதமான சுபத்துவத்தை அடைந்திருக்கிறது. சுக்கிரன் கேதுவை நெருங்க நெருங்க காதலன் காதலி கணவன் மனைவிக்கு இடையில தேவையில்லாத கருத்து முரண்பாடுகள் உருவாகுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதை மட்டும் சற்று பார்த்து கொள்ள வேண்டும். மாணவர்கள் அவர்களுடைய கல்வி என்று பார்க்கிற போது வித்யாகாரகன் புதன் தன்னுடைய சொந்த வீட்டில் உச்சமடைகிறார். சூரிய பகவானோடு சேர்ந்து புதாதித்ய யோகம் நிபுண யோகத்தை ஏற்படுத்துகிறார். ஆறாம் அதிபதி ஆறாம் இடத்தில் அமர்கிற போது விபரீத ராஜயோகம் ஏற்படுகிறது. இதுவரைக்கும் நீங்கள் போட்டி தேர்வுகளில் சித்தி பெறவில்லை என்றால் இப்போது நீங்கள் அபரிவிதமாக படித்து அதில் நீங்கள் தேர்ச்சிகளில் சித்தி பெறுவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. கல்வியில மாணவர்கள் நல்ல முன்னேற்றமாக திடீரென்று படிக்க துவங்குவீர்கள். எவ்வளவு அதாவது எங்களுக்கு போட்டியாளர்கள் அதிகரிக்கிற போதுதான் நம்முடைய திறமை வெளிப்படும். இப்போது அப்படி வெளிப்படக்கூடிய அற்புதமான காலம். ஆறாம் இடத்துல வித்யாகாரகன் புதன் தன்னுடைய சொந்த வீட்டுல உச்சமடைந்திருப்பது மேசராசிக்கார கல்வி கற்றுக் கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இது அற்புதமான பொற்காலம் என்பதை காட்டுகிறது. 14ஆம் தேதிக்கு மேல நல்லபடியாக தன்னுடைய சொந்த வீட்டில் வந்து புதன் பகவான் உச்சமடைந்து விடுவார். கல்வியில் மாணவர்கள் சிறந்து விளங்க முடியும், அற்புதமாக இருக்கிறது. 11ஆம் இடம் என்று சொல்லுகிற போது உங்களுடைய லாபம், வெற்றி, ஆதாயஸ்தானம், உங்களுடைய இளைய மனைவி, உங்களுடைய மூத்த சகோதரம், செவ்வாய் நல்ல வலுவாக இருக்கிறார். 11ஆம் இடம் நல்ல வலுவாக இருக்கிறது. அதே நேரத்துல 3ஆம் இடம் குருவின் இருப்பால வலுவாக இருக்கிறது. உண்மையில சொல்றேன், சகோதர ஒற்றுமை மேலோங்கக்கூடிய அற்புதமான காலம். அண்ணன், அக்கா, தம்பி, தங்கச்சி இது போன்ற அமைப்புகள் எல்லாமே நன்றாக இருக்கிறது. இந்த வாய்ப்புகளை நீங்கள் மிஸ்யூஸ் பண்ணிக் கொள்ளாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த இடத்துல ஒரே ஒரு விடயத்தை மட்டும் சற்று எச்சரிக்கையாக மேசராசிக்காரர்களுக்கு சொல்ல வேண்டி இருக்கிறது. சூரிய பகவான் நேரடியாக சனியின் பார்வைக்குள் வருகிறார். சூரியன் சனி நேரடியாக பார்த்துக் கொள்கிற போது சமசப்தமமாக 180 டிகிரியில் பார்த்துக் கொள்கிற போது தந்தைக்கும் மகனுக்குமான உறவில் சற்று விரிசல்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்பாவோடு தேவையில்லாத கருத்து முரண்பாடுகளை வளர்த்துக் கொள்ளாதீர்கள். மகனோடு தேவையில்லாத கருத்து முரண்பாடுகளை வளர்த்துக் கொள்ளாதீர்கள். தந்தைக்கும் மகனுக்குமான உறவுல தேவையற்ற அசௌகரியங்கள் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதை மட்டும் மேசராசிக்காரர்கள் சற்று துல்லியமாக பார்த்து கொள்ள வேண்டும். அந்த ஒரு விடயத்துலதான் மேசராசிக்காரர்கள் உஷாராக இருக்க வேண்டும். ராசிநாதன் அபரிவிதமான சுபத்துவத்தை அடைந்திருக்கிற போது நீங்கள் உண்மையாகவே பதட்டம் இல்லாமல், கோபம் இல்லாமல், பிடிவாதம் இல்லாமல் நிதானமாக செயல்படுகிற போது செப்டம்பர் மாதத்தினுடைய இந்த 9ஆம் மாதத்தினுடைய நடுப்பகுதிக்கு பிறகு நிச்சயமாக அத்தனை நற்பலன்களும் மேசராசிக்காரர்களை வந்து சேரும். இது போன்ற அற்புதமான காலங்களை சரியாக மேசராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். எல்லா ராசிக்காரர்களுக்கும் நல்லபடியாக எளிமையான பரிகாரங்களை தெளிவாக பேசியிருக்கிறோம். பார்க்காதவர்கள் சென்று பார்த்து பயன்பெறுங்கள். YOGI MATHAN Astro Center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். சப்ஸ்கிரைப் செய்திருக்கிறவர்கள் உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுபோல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.